அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்மளோட புடலை தோட்டத்தில் அறுபதாவது நாளில் இருக்கோம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் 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 மாதிரி கொடி ஓட்டம் வந்து இல்லை, மிக குறைவாக தான் இருக்குது. காடே வந்து ஃபுல்லாக மூடலை. கிளைமேட்டு பிரச்சனையா இல்லை வெரைட்டி பிரச்சனையா என்னன்னு தெரியல. நியூட்ரியன்ட்லாம் நல்லா தான் கொடுத்துருக்கோம். பட் இருந்தும் இந்த மாதிரி ஒரு சில இது நம்ம பாவைக்கும் தர்பூசணிக்கு ஒரு மாதிரி வைரஸ் மாதிரி விழுந்திருக்கு. நல்ல செடியுமே கொடி ஓட்டம் குறைவாக தான் இருக்குது. அதனால் ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நல்லா இருக்கிற செடியில் பிஞ்செல்லாம் வந்துகிட்ருக்கு. அந்த பிஞ்சு நல்லா விட்றதுக்கு பார்த்தீங்கன்னா என்பிகே சேர்ந்த மாதிரி பொட்டாஷ் அதிகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபெர்டிலைசரும் அமினோ அண்ட் ஃபல்விக்குக்கும் கொடுத்துருக்கோம் கொடி ஓட்டத்துக்காக. அது என்ன பிராண்டு எவ்வளோ டோசேஜுங்கிறத பின்னாடி வீடியோவோட பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஏக்கர் அறுபது நாள் ஆகுது. இன்னொரு கால் ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு. அது காய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு டன்னுக்கு பக்கமாக காய் எடுத்திருக்கோம். பட் என்ன பண்ணாலும் வருஷ வருஷத்தோட ஈல்டு எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு கொடி ஓட்டம் இல்லை, காடே அடைக்கல. இந்த கால் ஏக்கர் பார்த்தீங்கன்னா நூங்கு சூட்ஸ் சீட்ஸில் போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அக்ஸை சீட்ஸில் மூணு பாக்கெட் போட்டிருக்கோம். அப்புறம் இலையில பார்த்தீங்கன்னா லீஃப் மைனர் பிரச்சனை கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. இதில் கம்மியாக இருக்குது, அந்த ஃபீல்டில் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது. அப்புறம் ஃப்ரூட் ஃப்ளை இருக்குது. குளவி தாக்குதல் எவ்வளோ தான் நம்ம வாரம் ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் கண்ட்ரோல் அளவான கண்ட்ரோல் தான் கிடைக்கும். ட்ராப்பும் வச்சுருக்கோம், அப்படி இருந்து அளவான கண்ட்ரோல் தான் இருக்குது. அதனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா டேங்க் பதினஞ்சு எம்எல் சாலமனும் டேங்க் பதினஞ்சு எம்எல் ஃபிப்ரனில் ஃபைவ் பர்சன்ட்டும் ஸ்ப்ரே கொடுத்துர்லாம். கூட ஃப்ரூ இது ஃப்ரூட் செட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒரு ஃபிஃப்டி எம்எல் கொடுத்துர்லான்ட்டு இன்றைக்கி ஈவினிங் ஸ்ப்ரே பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த வெரைட்டி நுங்கு சீட்ஸு அக்ஸி சீட்ஸு நடவு போட்டிருந்தவங்க யாராவது உங்களதில் ஈல்டு எப்படி இருக்குது, நம்மளது மாதிரி தான் இருக்கா, ஈல்டு குறைவாக இருக்காங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளது பார்த்திங்கன்னா ஒட்டஞ்சத்திர ஏரியா. நான் நம்ம ஏரியாவில் பார்த்த வரைக்கும் பெரிய ஈல்டு நல்ல ஈல்டெல்லாம் இந்த வருஷம் எதிர்பார்க்க முடியாது போல். அந்த ஒயிட் அண்ட் ஷார்ட் வெரைட்டி மாதிரிலாம் ஒயிட் அண்ட் ஷார்ட்டு பகுஜால குருன்னு ஒரு வெரைட்டி வரும், அந்த மாதிரி ஈல்டெல்லாம் எடுக்க முடியாது போல். மற்ற பகுதி விவசாயிகள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. இப்போ நம்மளோட மு முக்கால் ஏக்கர் புடலங்காட்டுக்கு ஃப்ரூட் செட்டிங் கொடி ஓட்டம் எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, துளிர் பிராண்ட்லேருந்து ஒரு கிலோ அமினோ ஆசிட் வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே துளிர் பிராண்ட்லேருந்து ஒரு கிலோ பல்விக் ஆசிட் வாங்கியிருக்கோம். பல்விக் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கொடி ஓட்டத்தை நல்ல வகையில் தூண்டும். அமினோ ஆசிட் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரூட் செட்டிங்க்கும் யூஸ்ஃபுல்லாகும். அதே நேரம் கொடி ஓட்டத்துக்கு நைட்ரஜன் சோர்ஸ் அமினோவில் அதிகமாக இருக்கனால நல்ல ஒரு கொடி ஓட்டத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரம். இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஆறு பர்சன்ட்டு, பாஸ்பரஸ் அஞ்சு பர்சன்ட்டு, பொட்டாசியம் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு, சல்பர் எட்டு percent, magnesium point three percent, boron ஒரு பர்சன்ட்டு, காப்பர் வந்து ஒரு பர்சன்ட் இருக்குது. அதே கூட சின்ன chelated amino acid, fulvic acid, protein, vitamins இருக்குது. இது பார்த்திங்கன்னா முக்கால் ஏக்கருக்கு கூட்டி ஒரு மூணு கிலோ கொடுக்குறோம். இது மூணு கிலோவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரும். ஒரு கிலோ வந்து நானூறுரூவா ரேஞ்சில் வருது. இதை வந்து நம்ம ஃப்ரூட் செட்டிங்க்காகவும் கொடி ஓட்டத்துக்காகவும் காய் பெருக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணுறோம்.